தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிப்பதற்காக கிராம மக்கள் சார்பில் கல்வி மற்றும் வளர்ச்சி அறக்கட்டளையினர் முதலாம் வகுப்பில் புதிதாக வருகை தந்த அனைத்து மாணவர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கியுள்ள சம்பவம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையை ஊக்குவிப்பதற்காக அரசு சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஸ்மார்ட் போர்டு, ஸ்மார்ட் கிளாஸ், ஆங்கில பயிற்சி, இலவச காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், மாணவர் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு என பள்ளிக் கல்வித்துறை சார்பில் பல நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அரசு பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் தங்கள் பள்ளிகளில் உள்ள சிறப்பம்சங்கள், அதிக மதிப்பெண்கள், அரசு வழங்கும் நலத்திட்டங்கள், அரசு பள்ளியில் படித்தால் உள்ள நன்மைகள் ஆகியன குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஒரத்தநாடு அருகே உள்ள அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிப்பதற்காக கிராம மக்கள் சார்பில் புதிதாக சேர்ந்த முதலாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கி அசத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள சேதுராயன் குடிகாடு கிராமத்தில் அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி ஒரே வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. இங்கு தொடக்கப்பள்ளியில் முப்பத்தேழு மாணவர்களும் உயர்நிலைப் பள்ளியில் நூற்றி இருபத்தேழு மாணவர்களும் படித்து வருகின்றனர். இந்த கிராமத்தின் அருகில் தனியார் நர்சரி பள்ளி ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. இதனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கை அறுபதில் இருந்து முப்பத்தேழு ஆகவும் குறைந்தது. இந்நிலையில் இந்த இரண்டு அரசு பள்ளிகளிலும் மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் சேதுராயன் குடிக்காடு கிராமத்தைச் சேர்ந்த வெளிநாட்டு வாழ் இளைஞர்கள் மற்றும் கிராம மக்களிடமிருந்து நிதி திரட்டப்பட்டது. இதன் மூலம் சேதுராயன் குடிக்காடு பள்ளி வளர்ச்சிக் குழு அறக்கட்டளையினர் பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, கட்டட வசதி, ஸ்மார்ட் போர்டுகள், பள்ளிக்கு தேவையான நாற்காலி, மேசை, நலத்திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தி அசத்தி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து தொடக்கப்பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கை எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் முதலாம் வகுப்பு சேரும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐந்து ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என ஏற்கனவே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இதையடுத்து இப்பள்ளியில் புதிதாக சேர்ந்த ஐந்து சிறுவர்களுக்கு தலா ஐந்து ஆயிரம் ரூபாய், நான்காம் வகுப்பில் சேர்ந்த ஒரு மாணவருக்கு ஐந்து ஆயிரம், ஆறு வகுப்பில் சேர்ந்த பதிமூன்று மாணவர்களுக்கு தலா மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் கடந்த கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பயின்ற நாற்பத்தி இரண்டு மாணவர்களும் தேர்ச்சி பெற்றதால் நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்த பத்து மாணவர்களுக்கு ஆறாயிரம் மற்றும் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் தேர்ச்சி பெற்ற முப்பத்தி இரண்டு மாணவர்களுக்கும் ஆறுதல் பரிசாக ரூபாய் ஐநூறு என மொத்தம் ஒன்று லட்சத்து இருபது ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது. அரசு பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிப்பதற்காக அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் இதுபோன்ற ஊக்கத்தொகைகள் தொடர்ந்து வழங்கப்படும் என சேதுராயன் குடிக்காடு கிராம மக்கள் சார்பில் கல்வி மற்றும் வளர்ச்சி அறக்கட்டளையை சேர்ந்தவர்கள் தெரிவித்துள்ளனர்.